தேசிய அளவில் நடந்த கராத்தைப் போட்டியில் தருமபுரி செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் முதலிடம் பெற்று சாதனை படைத்தனர் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பெங்களூரில் தேசிய அளவிலான கராத்தை போட்டி நடைபெற்றது இதில் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் இந்த தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் தருமபுரி செந்தில் மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு முதல் இடம் பிடித்து சாதனை படைத்தனர் தருமபுரி செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் தீபக் ஏழாம் வகுப்பு மாணவன் நடராஜ் மூன்றாம் வகுப்பு மாணவன் ஃபீனோ மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவன் சாய் சரண் ஆகியோர் கட்டா பிரிவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தனர் மேலும் பள்ளிக்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்த மாணவர்களை தருமபுரி செந்தில் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் தாளர் திரு செந்தில் கந்தசுவாமி திருமதி மணிமேகலை கந்தசுவாமி செயலாளர் தனசேகர் நிர்வாக அலுவலர் திரு சக்திவேல் பள்ளியின் முதல்வர் ரஃபீக் அகமது ஆகியோர் பாராட்டி சாதனை படைத்த மாணவர்களை வாழ்த்தினர் கராத்தே போட்டியில் சாதனை பெற்ற மாணவர்களுக்கு கராத்தே பயிற்சி அளித்த கிராண்ட் மாஸ்டர் ஹன்சி சி நடராஜ் அவர்கள் மற்றும் சென்சாய் சத்யா செம்பா சத்யவேணி அவர்கள் வாழ்த்தினர் இந்த கராத்தி போட்டியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்த மாணவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெறும் தேசிய அளவிலான கராத்தி போட்டியில் கலந்து கொள்வார்கள் என தென்னிந்திய கராத்தே அசோசியேஷன் தலைவர் அன்சி சி நடராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார் தேசிய அளவிலான கராத்தே போட்டிகள் கடந்த பதினெட்டாம் தேதி பெங்களூரில் நடைபெற்றது அந்த தேசிய அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் தர்மபுரி செந்தில் மெட்ரிக் வகையைச் சேர்ந்த அதிகமான மாணவர்களும் கலந்து கொண்டார்கள் அது தேசிய அளவில் ஒரு ஒரு தனியாக கேட்டகரியில் நடைபெற்றது மிஸ்டர் பி நடராஜ் மிஸ்டர் கே பிரணவ் சே சாய்கரன் எம் தீபக் ஆகிய நான்கு மாணவர்கள் எங்கள் பள்ளியிலேருந்து கலந்து கொண்டவர்களே முதல் வரிசை பெற்று பள்ளிக்கு பெருமை சென்றார்கள் அந்த மாணவர்களையும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எங்களுடைய கலாத்திர மாஸ்டர் ஸ்ரீகாந்த் சி நடராஜ் அவர்களையும் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் வார்த்தைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த என்னுடைய பள்ளியானது தொடர்ந்து இது போன்ற வெவ்வேறு போட்டிகளில் தேசிய அளவில் மாணவர்களும் கலந்து கொண்டு எங்களை தெரிவிப்படுவது எங்களாம் மகிழ்ச்சி உறுதியாக இருந்தது இந்த நேரத்தில் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெங்களூரில் வந்து தேசிய அளவு கராத்தப்பட்டு நடிஞ்சு இதில் வந்து தர்மபுரி செந்தில் மெட்டிகேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் கலந்து பிளாக் பெல்ட் ஈவெண்டில் வந்து தீபக் வந்து இன்டர்நேஷ்னல் கட்டா செஞ்சு ப்ளேஸ் அதே மாதிரி செவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து பி நடராஜன் இன்டர்நேஷனல் கட்டா அதாவது கலர் பெல்ட் கட்டா செஞ்சு ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் பினோ தேர்ட் ஸ்டாண்டர்ட் மூணாவது படி படிக்கும் கட்டாவில் வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் சாய் சரண் ஐந்தாம் படிக்கிற மாணவன் சாய் சரண் வந்து கட்டா ஈவெண்ட்டில் ஃபஸ்ட் ப்ளேஸ் இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கிற கராத்தா காம்படிஷன் கட்டா ட்ரைனிங்னா ரொம்ப ஈஸி ஃபைட் பண்ணவனே ஒன்றும் இல்லை அந்த கட்டா நுணுக்கங்கள் கரெக்டாக செஞ்சால் போதும் போட்டியில் ஈஸியாக வின் பண்ணலாம் இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ளே அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க ஒரு ஸ்டூடெண்ட் கட்டா எந்த மாதிரி செய்யணும் எப்படி பார்க்கணும் பார்வை பார்க்கணும் எந்த மாதிரி செய்யணும் அந்த மாதிரி தான் ட்ரைனிங் கொடுக்குறேன் அதனால் ஈஸியாக ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுக்கிறது ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் எடுக்காத சாதாரண விஷயம் இல்லை இப்போ வந்து ஜனவரி மாதம் தேசியாவில் கராத்தா போட்டி சென்னையில் நடக்குது அந்த போட்டி வந்து அவங்க கலந்துக்கிறாங்க அதே மாதிரி பிப்ரவரி மாதம் மலேசியாவில் வந்து இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் நடக்குது மலேசியாவில் அந்த கராத்தா போட்டியே ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க இப்போ கராத்தே காம்படிஷன் வந்து ஒரு இப்போ ஃபைட் என்ன கொஞ்சம் பயங்கர அடிக்கடி பட்டணும்னு சொல்லிட்டு ஆனால் கட்டா ஈவெண்ட்டு வந்து இண்டிவிஜுவல் கட்டா டீம் கட்டா இதெல்லாம் பசங்களுக்கு சொல்லி தான் இது ரொம்ப ஈஸியாக வின் பண்ணுவாங்க நான் ட்ரைனிங் கொடுக்குறதுனா இப்போ இன்டர்நேஷ் லெவலில் உலகம் கராத்தா அசோசேஷனில் என்ன ட்ரைனிங் இருக்கோ அந்த ட்ரைனிங் கரெக்டாக வந்து ப்ராப்பராக ஸ்டூடண்ட்ஸ் சொல்லி தரணும் மாதிரி செஞ்சால் போய் இன்டர்நேஷனல் அளவு எல்லாமே பசங்க வின் பண்ணலாம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரைனிங் அந்த மாதிரி தான் நான் நான் நெக்ஸ்ட் வந்து மலேசியா நடக்கிற கராத்தா காம்படிஷனும் ஸ்டூடெண்ட்ஸை ரெடி பண்ணுவாங்க பிப்ரவரி மாதம் மலேசியா நடக்குது இன்டர்நேஷனல் லெவல் நடக்கிற அந்த போட்டி ரெடி பண்ண போகிறான ஸ்டூடெண்ட்ஸு மாதிரி பிப்ர ஜனவரி மாதம் வந்து சென்னையில வந்து தேசிய அளவு கராத்த இந்த சூத்தம் பார்ட்டிசிபேட் பண்றாங்க